டெல்லியில் போராடும் விவசாயிகளுக்கு ஆதரவாக சென்னை எழும்பூர் ரயில் நிலையத்தில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்ட தமிழ்நாடு விவசாயிகளுக்கு போலீசார் கைது செய்தனர். இது குறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் வீரகுமாரிடம் கேட்கலாம். வீரகுமார், வணக்கம். விவரங்கள் என்ன பதிவு பண்ணுங்க.
வணக்கம் யுவராணி. டெல்லியில் போராடும் விவசாயிகளுக்கு ஆதரவாகவும் மத்திய பாஜக அரசை எதிர்த்தும் தமிழக ஐக்கிய விவசாயிகள் சங்கத்து தலைவர் பி ஆர் பாண்டியன் தலைமையில் எழும்பூர் ரயில் நிலையத்தில் சற்று முன் விவசாயிகள் ரயில் மறியல் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அதாவது டெல்லியில் போராடும் விவசாயிகளுக்கு எதிராக மத்திய அரசு செய்யக்கூடிய வன்முறைகளை தடுக்கவும், அவர்களுக்கான வேளாண் கடன்களை ரத்து செய்யவும், வேளாண் விளைபொருள்களுக்கு உரிய ஆதார விலையை வழங்கவும், போராட்டத்தில் ஈடுபட்ட விவசாயிகளை கைது செய்த விவசாயிகளை உடனடியாக விடுதலை செய்யவும், அந்த மின்சார சட்ட திருத்த மசோதாவை உடனடியாக ரத்து செய்தல், அது மட்டும் இல்லாமல் அந்த போராட்டத்தில் உயிரிழந்த விவசாயிகளின் குடும்பத்திற்கு உரிய இழப்பீடு வழங்க வேண்டும் என்ற கோரிக்கைகளை முன்வைத்து இன்று விவசாய சங்கத்தினர் நாடு முழுவதும் ரயில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அதாவது கடந்த பிப்ரவரி பதிமூணாம் தேதி பஞ்சாபிலிருந்து டெல்லி நோக்கி விவசாயிகள் மத்திய அரசை கண்டித்து போராட்டத்தில் ஈடுபட சென்ற போது அவர்கள் காவல்துறையினர் துறையினரால் கடுமையாக தாக்கப்பட்டு தடுக்கப்பட்டனர். இதையடுத்து ஆஹ் இன்று தமிழகம் மட்டுமல்லாமல் இந்தியா முழுவதும் செயல்படக்கூடிய ரயில் நிலையங்களில் விவசாயிகள் அந்த டெல்லியில் போராடக்கூடிய விவசாயிகளுக்கு ஆதரவாக ரயில் மறியல் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தற்போது சென்னை எழும்பூரில் உள்ள அந்த எழும்பூர் ரயில் நிலையத்தில் விவசாயிகள், அதாவது தமிழக விவசாயி சங்க தலைவர் பி ஆர் பாண்டியன் தலைமையில் விவசாயிகள் ரயில் மறியல் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தொடர்ந்து தமிழக அரசு தமிழக காவல்துறையினர் விவசாயிகளுக்கு முதலில் ரயில் மறியல் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட அனுமதி தராததால் தமிழக அரசையும் மத்திய அரசையும் சேர்த்து கண்டித்து கோஷங்களை எழுப்பி நடு ரோட்டில், அதாவது எழும்பூர் சாலையில் தர்ணாவில் ஈடுபட்டனர். பின்பு ரயில்வே காவல்துறை துறையினர் தமிழக விவசாயிகளுக்கு ரயில் மறியல் ஆர்ப்பாட்டத்திற்கு அனுமதி அளித்ததால் ரயில் நிலையத்தில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தற்போது அந்த விவசாயிகள் செய்தியாளர்களிடம் சந்தித்த போது டெல்லியில் போராடும் விவசாயிகளுக்கு உடனடியாக நீதி வழங்கிட வேண்டும் எனவும், அவர்களுடைய துயரினை துடைக்க மத்திய அரசும் தமிழக அரசும் சேர்ந்து செயல்பட்டு விவசாயிகளுடைய கோரிக்கைகளை உடனடியாக நிறைவேற்ற வேண்டும் எனவும் தெரிவித்தனர். ரயில் மறியலில் ஈடுபட்ட முப்பதுக்கும் மேற்பட்ட தமிழக விவசாயிகள் தற்போது ரயில்வே காவல் அழைத்து செல்லப்பட்டிருக்கிறார். கைது செய்த பின்பு பி ஆர் பாண்டியன் டெல்லியில் போராடக்கூடிய தமிழக விவசாயிகளுக்கு டெல்லியில் போராடக்கூடிய தமிழக விவசாயிகளுக்கு உரிய நீதி கிடைக்கும் வரை இந்த போராட்டத்தை தமிழக விவசாயிகளும் இந்தியாவில் உள்ள அனைத்து விவசாயிகளும் கைவிட போற போவதில்லை என்று கூறியிருக்கிறார்கள். யுவராணி.
விவரங்களுக்கு நன்றி வீரகுமார்.